Aruthperunjodi. அனைவருக்கும் பங்குனி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரின் வீட்டிலும் பங்குனி மாதம் எல்லா விதங்களிலும் சகல ஐஸ்வர்யங்களையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக்க வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, இன்று காரடையான் நோன்பு. மறக்காம மாங்கல்யத்தோடு இருக்கக்கூடிய பெண்கள் விரதமிருந்து காமாட்சி அம்மனை வழிபாடுகளை செய்யுங்கள். வழிபாடுகளை செஞ்சுட்டு காமாட்சி விருத்தம் என்கின்ற மந்திரத்தை நீங்க ஜபம் செய்யணும். அந்த காமாட்சி விருத்தத்தை நான் கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க்ல உங்களுக்காக அனுப்புறேன். அந்த விருத்தத்தை முழுசா ஒரு முறை வீட்டில் படிச்சு மனமாற வேண்டிக்கங்க. உங்க வீட்டில் செல்வ செழிப்பு அபரீதமாக பெருக வேண்டும் என்று. இதே நாளில் தான் அற்புதமான பஞ்சமியும் வருகிறது. அதனால பஞ்சமிக்கு வராகி அம்மனோட மூல மந்திரத்தை ஜபம் செய்யுங்க. இல்லைன்னா வராகியோட துதி ஓம் வம் வராகியை நம என்கின்ற மந்திரத்தை சொல்லுங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் காணாமல் போகும். வராகி அம்மாவோட துதி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ் மனோன்மணி வராகி நமஸ்துதே அஸ்யலட்சுமி ஸ்வரூபிணி அசதாரித்தியநாசினி இஷ்டகாமராயினி வராகி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தையும் சொல்லி அஷ்டலட்சுமியின் ஆசைகள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த அற்புதமான பங்குனி மாதம் காரடையான் நோன்பு, வராகி பஞ்சமி, குருநாளான என்று உங்களுக்கு எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்புகளினை தொடர்ந்து பெருகும். நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்யுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. வரும் பௌர்ணமி என்று சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுவும் பெங்களூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ பெங்களூர், கிருஷ்ணகிரி, ஓசூர்ல இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் அன்று பணவளக்கலை பயிற்சி பெங்களூர் நடைபெறுது, கலந்து கொள்ளுங்கள். அதோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையில உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்கள். தன ஆகர்ஷணத்தை நிச்சயமாய் தரும் சத்யநாராயண பூஜை. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.